குதிரை மேல சவாரி செய்யற மாதிரி கூட்டணி கட்சிகள் மேல ஏறி ஒய்யார காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய கே எஸ் அழகிரி அவர்கள், அதாவது ஒரு கரும்பின் விசிகா கட்சியில முன்னாடி இருந்த ஆதவ் அர்ஜுனா அவர் பேசியிருக்கக்கூடிய விமர்சனங்கள், அதே மாதிரி எல்லோருக்கும் வணக்கம். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விரிசலை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதற்கு மிக முக்கிய காரணமா காங்கிரஸ் முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய கே எஸ் அழகிரி அவர்கள் சமீபத்துல ஒரு செய்தியாளர் சந்திப்புல வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு. அதாவது திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய நபர்கள் அமைச்சர் பதவியை திமுக கட்சியை சேர்ந்தவங்களுக்கே கொடுத்துட்டு கூட்டணியில இருக்கக்கூடிய எங்களுக்கு எதுவுமே கொடுக்காம கரும்பினுடைய சாரை வந்து திமுகவினர் எடுத்துட்டு வெறும் சக்கையை மட்டுமே காங்கிரஸ் தலைவர்களுக்கு கொடுப்பதா ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. இது கடந்த கால வரலாற்றுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது உண்மையும் கூட. அதாவது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எவருக்குமே அமைச்சர் பதவி அப்படின்றது கிடைக்காத ஒரு சூழ்நிலையானது இருந்து வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியானது தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதியில போட்டியிட்டு அதுல பதினெட்டு இடங்கள் ஜெயிச்சிருக்குது. அதாவது காங்கிரஸ் கட்சியினோட நிலைப்பாடு, காங்கிரஸ் கட்சி தேசிய அளவிலான கட்சி இருந்தாலும் திமுக தலைமை அதற்கு உரிய அங்கீகாரமானது கொடுக்கப்படலை. எனவே அதிகப்படியான தொகுதிகளை கேட்போம், கேட்டு பெறுவோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுல காங்கிரஸ் கட்சியானது இருக்கு. இருந்தாலும் திமுகவில் இருக்கக்கூடிய சலசலப்பானது, அதாவது இங்க இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளா இருக்கக்கூடிய திமுகவினர் பலரும் நினைச்சிட்டு இருக்கிறது திமுக அப்படின்ற ஒரே ஒரு கட்சியினுடைய வெளிச்சத்திலேயே கூட்டணி கட்சிகள்லாம் பிரகாசிக்குது அப்படின்ற ஒரு தவறான ஒரு நிலைப்பாட்டுல அவங்க எல்லாமே இருக்கிறாங்க. இது ஒரு முட்டல் மோதல் இந்த ஒரு போக்கை வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. குறிப்பா என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்களுக்கே பல நேரங்கள்ல உரிய அங்கீகாரத்தை திமுக அரசாங்கமானது, திமுக கட்சியானது கொடுக்காம இருக்குது அப்படின்ட்டு ஒரு குமுறல்லையே செல்வ பெருந்தகை அவரும் இருக்கிறதா அரசல் பரசலா பேசப்பட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்குது. இந்த ஒரு சூழல்ல திமுக காங்கிரஸ் இந்த ஒரு கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா இணைந்து பயணிக்குமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியும் எழுது. எதற்காக அப்படின்னா, தவெக தலைவர் அதாவது நடிகர் விஜய் அவர் பின்னாடி ஆஹ் ஒரு ஏதோ ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அவரினுடைய கூட்டணியில் இந்த காங்கிரஸ் கட்சியும் இணைவதற்கான வாய்ப்புகளானது இருக்குது அப்படின்ட்டு பனையூரில் இருக்கக்கூடிய செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்குது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. காங்கிரஸ் கட்சி அதாவது கிட்டத்தட்ட சுதந்திரத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சி, நேற்று வந்தவர் ஒருவர் பின்னால் போய் இயங்குமா அப்படின்ற ஒரு மில்லியன் டாலர் கேள்வி கூறுகிறது. இது எல்லாத்துக்குமே பதிலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அந்த ஒரு தேர்தலானது இருக்கும் அப்படின்ட்டு நம்புவோம். அதற்கு அடுத்தபடியா திமுக கூட்டணியில மிகப்பெரிய அளவு உரசல்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கக்கூடியவர் சண்முகம் அவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர். ஏன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கும் திமுகவுக்கும் பல்வேறு விதமான முரண்களானது சித்தாந்த அடிப்படையிலே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவிலே மிகப்பெரிய கட்சி, காங்கிரஸுக்கு முன்னாடியே மிகப்பெரிய வலுவான கட்சியா இருந்த ஒரு கட்சி இப்பொழுது அந்த ஒரு நிலைமையானது மாறி இருக்குது. அதே போல இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே திமுகவினருக்கு எதிராக குறிப்பா தொழிலாளர் வர்க்கத்திற்காகவே மிகப்பெரிய அளவு போராட்டங்களை நடத்தக்கூடிய நபர்களாக கட்சியைச் சேர்ந்த நபர்கள் இருக்கிறார்கள். குறிப்பா பழைய ஓய்வூதியர்கள் அவங்களுடைய போராட்டமாகட்டும், அதே போல போக்குவரத்து ஊழியர்கள் அவர்களுடைய போராட்டமாகட்டும், இப்படி பல்வேறு விதமான போராட்ட களங்களை முன்னெடுக்கக்கூடிய நபர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களா இருக்காங்க. இதுல கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் நபர்கள் மீது திமுகவினர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டானது, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருக்கக்கூடிய ஓட்டு விகிதமானது ரொம்பவும் குறைவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதற்கு மறுமொழி வைக்கும் விதத்தில் கம்யூனிஸ்ட் தோழர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது கம்யூனிஸ்டினுடைய செல்வாக்கு கன்னியாகுமரி, திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த மாதிரியான பகுதிகளில் தொழிலாளர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்க மிகப்பெரிய அளவு இருக்கு. ஆனா அங்க எங்கேயுமே போட்டியிடாம ஒரு சில குறிப்பிட்ட தொகுதிகளை மட்டுமே கொடுத்து அங்க போட்டியிட்டு வாக்கு சதவீதம் இவ்வளவுதான் அப்படின்ட்டு மதிப்பிடுவது எந்த வகையில நியாயம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறார். கம்யூனிஸ்டினுடைய கொள்கையும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய பட்சத்துல அதிகப்படியான தொகுதிகளை கேட்டு பெறணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதற்கு திமுக கூட்டணியும் எங்க கட்சியை சேர்ந்தவங்களுக்கே தொகுதி அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு இடமே இல்லை, இப்ப நாங்க என்ன பண்றது அப்படின்ட்டு ஆஹ் மிகப்பெரிய அளவு பேச்சுவார்த்தைகளானது தொடர்ச்சியா போய்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. பேச்சுவார்த்தை உடன்படாத பட்சத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களுடைய நிலைப்பாடு, கொள்கை, அவர்களுடைய எண்ணம் என்னவா வேணாலும் மாறலாம், திமுக கூட்டணியை விட்டு விலகி கூட வரலாம் அப்படின்ற மாதிரியும் அரசியல் புரசலான பேச்சுக்களானது போயிட்டு இருக்கு.
அடுத்த கட்டமா திமுக கூட்டணியில மிகப்பெரிய அளவு பிளவினை ஏற்படுத்தியிருக்கக்கூடியது. பிளவினை வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் வெளிப்படையா தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயமானது தொல் திருமாவளவன் விசிகா கட்சியினுடைய தலைவர், அவர் சமீப காலமா பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே போல பிரதமர் ஆகக்கூடிய தகுதி தனக்கு இருக்குது அப்படின்ட்டு பல நேர்காணலின் போதும் சரி, அதே போல இன்டர்வியூகளிலும் சரி வெளிப்படையா சொல்லக்கூடிய ஒரு நபர். இப்படிப்பட்ட ஒரு நபர். அது மட்டும் இல்லாம சமீபத்துல தேர்தல் ஆணையத்தாலேயே ஆஹ் தனிப்பெரும் கட்சி அப்படின்ற அங்கீகாரத்தை பெற்ற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள், ஆஹ் தலித் சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த பிரதிநிதிகளினுடைய அந்த தலைவர்கள் கொண்டிருக்கக்கூடிய கட்சியா ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பும் பிம்பமும் இருக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கக்கூடிய விசிகா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு கேக்குது. ஏன்னா என்ன அப்படின்னா, தொட்டியில மலம் கலந்த அந்த ஒரு விவகாரம் தொடர்பா முதல்ல திமுக அரசிற்கு எதிராக குரல் கொடுத்த ஒரு கட்சி விசிகா. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அவர்களுக்கு, அவர்களின் கட்சியை சேர்ந்த தலைவர்களுக்கு பிளாஸ்டிக் சேர், தொல் திருமாவளவன் அவர்களுக்கே ராஜகண்ணப்பன் முன்னிலையில் பிளாஸ்டிக் சேர் கொடுக்கப்பட்டது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாச்சு. இப்படி பல்வேறு விதமான தொடர் சர்ச்சைகளும் திமுகவிற்கும் விசிகவிற்கும் இடையே கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாவே மிகவும் அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஆஹ் அதாவது விசிகா கட்சியில முன்னாடி இருந்தக்கூடிய ஒரு நபர் ஆதவ் அர்ஜுனா, அவர் ஒரு புத்தகத்தினை வெளியிடக்கூடிய ஒரு நிகழ்வு, அம்பேத்கர் புத்தகத்தினை, அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நடிகர் விஜய் கலந்து கொண்டு ஒரு சம்பவமானது, அதாவது அரசுக்கு எதிராக விசிகா கட்சியில் இருக்கும் பொழுதே அந்த நேரத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த ஒரு விவகாரத்தினால் அவர் கட்சியிலிருந்து இடைக்காலமாக கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். அவரே தானே முன் வந்து இடைக்காலமா வேண்டாம், நான் ஒரேடியா கட்சி விட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு கட்சியை விட்டே விலகிட்டாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல விசிகாவுக்கும் தாவேகாவுக்கும் இணைப்பு பாலமா ஆதவ் அர்ஜுனா இருந்து இந்த ஒரு நிகழ்வு, அதாவது விஜயினுடைய பின்னாடி வரக்கூடிய நபர்கள் எல்லோருமே வந்து மிகப்பெரிய அளவு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கானது கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த மட்டிலும் அரசியலில் முதிர்ச்சியுடைய நபராக இருக்கக்கூடிய இவர், அதாவது கடந்த ஒரு வருடமே ஆகியிருக்கக்கூடிய தவெக கட்சியின் தலைமையை ஏற்று தாவேகாவில போய் இணைவாரா அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியும் எழுது. இந்த ஒரு சூழல்ல அரசியல் காய் நகர்வுகள் என்ன வேண்டுமானாலும் மாறலாம். இருந்த போதிலும் திமுகவுல இன்னைக்கு தேதிக்கு மிகப்பெரிய அளவு ஓட்டை விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஓட்டையை என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுல உதிரி கட்சிகளா இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர் அவரினுடைய நிலைப்பாட்டை பல்வேறு விதமா மாத்திக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு சமயத்துல திமுக கட்சியை உயர்த்தி பேசுவாரு, ஒரு சமயத்துல திமுக கட்சியை அதல பாதாளத்திலும் கீழே தள்ளி பேசுவாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய நபர் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த வேல்முருகன், இப்படி பல்வேறு பிளவுகளா கூறுபட்டு வேறுபட்டு மாறுபட்டு இருக்கக்கூடியதா திமுக கூட்டணியானது இருக்குது. இதே சூழல்ல போயிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி என்னவாகும் அப்படின்ட்டு வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.